Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel Abhinaya's Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் 2024 நியூ இயர்க்காக ஒரு சூப்பரான ஹெல்த்தியான மாலாடு ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே very very advance happy new year. இந்த 2024ல் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், உடம்புல வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஹெல்த்தாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் எல்லா ஐஸ்வர்யங்களும் கிடச்சி ரொம்ப சௌக்கியமாக இருக்கணும். குரு அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இப்போது இந்த மாலாடு எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நியூ இயர்க்காக ஒரு ஹெல்த்தியான ரொம்ப குயிக்காக ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து நம்ம ஒரு ஸ்வீட் தான் ரெசிபி பண்ண போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலாடு தான் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக எல்லா வீட்லேயுமே வந்து பொட்டுக்கடலை இருக்கும், சக்கரை இருக்கும், முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இது எல்லாமே இருக்கும். ரொம்ப இருக்கிறத வச்சு டக்குன்னு பண்ணிடலாம். நெய் மட்டும் வாங்கினா கூட போதும். நான் எவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 200 கிராம் அளவுக்கு ஒரு கப்பு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். அதே அளவுக்கு இதில் எந்த அளவுக்கு பொட்டுக்கடலையோ அதே அளவுக்கு அளந்து இன்னொரு கப்பில் வந்து சக்கரை எடுத்திருக்கேன். சர்க்கரை பார்த்தீங்கன்னா நான் வந்து எங்களுக்கு 1க்கு 1 எடுத்துக்கிறேன். அதிக ஸ்வீட் இது தேவையில்லை அப்படிங்கிறதுனால இது ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஏன்னா இப்போ எல்லாருமே ரொம்ப சுகர் பேஷண்ட் அப்படின்னு சொல்கிறதுனால கரெக்டான பக்குவத்தில் எல்லாருமே கூடுதலான ஸ்வீட் சாப்பிட்ணும் அப்படின்னா 1க்கு 1, 1க்கு 3/4 இதெல்லாம் தான் கரெக்டாக இருக்கும். நான் வந்து ஒரு கப்பு பொட்டுக்கடலைன்னா ஒரு கப்பு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு கூடுதலான ஸ்வீட் தேவை அப்படின்னா நீங்கள் 1.25, 1.5, மேக்ஸிமம் 2 வரைக்கும் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அது உங்கள் சௌரியம். அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக வந்து முந்திரி பருப்பை இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஏலக்காயை சர்க்கரையை போட்டு அரைச்சிட்டு அதையும் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். திராட்சை வந்து உங்கள் விருப்பம் தான். சின்ன சின்னதாக திராட்சையை வந்து குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி அதிகமாக எடுத்து வச்சுருக்கேன். முழுசாக இல்லாமல் இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். நெய் வந்து இது 200 கிராம், 200 ml அப்படின்னு கூட சொல்லலாம். 200 கிராம் நெய் எடுத்து வச்சுருக்கேன். நெய் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு 200 போருமா அப்படின்னு கேட்டால் கரெக்டாக எப்போயுமே வந்து 200க்கு 200 அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சில பேர் கம்மியாக விட்டே கொஞ்சம் நல்லா பிடிச்சிருவா, ஒரு சில பேருக்கு கூடுதல் நெய் விட்டால் தான் நல்லா பிடிக்க வரும். அதனால் நான் வந்து ஒரு ஃபுல் பாட்டில் 200 ml எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வந்து ஒரு பாண்டியில் அடுப்பில் வச்சு சூடு பண்ணி தேவைக்கு ஏற்ப விட்டு விட்டு தான் பண்ண போகிறோம். இதுக்கு நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பொட்டுக்கடலையை நல்லா வந்து நைஸாக அரைச்சிக்கலாம். பொட்டுக்கடலை வந்து நமுத்து போகாமல் கரகரன்னு இருக்கிற பொட்டுக்கடலையை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா லேசாக வெறும் கடாயில் நல்லா வந்து சூடு பண்ணி எடுத்துட்டிங்கன்னா கரகரன்னு வந்துடும். அதுக்கப்புறம் சர்க்கரையும் தனியாக வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். சர்க்கரையும் தனியாக அரைச்சிட்டு பொட்டுக்கடலையும் அரைச்சிட்டு எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து பொட்டுக்கடலையை வந்து நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். பொட்டுக்கடலையை சலிக்கணும் அப்படிங்கிறதுல நல்லா ஃபைன் பவுடர் பண்ணினா போதும். எப்படி இருந்தாலும் நம்ம வந்து முந்திரி போட்டு தானே பிடிக்க போகிறோம். அங்கங்கே லேசாக ஒரு மணி மாதிரி இருந்தால் அதை பற்றி தப்பு இல்லை, அப்படியே வச்சுக்கலாம். சர்க்கரையும் அரைச்சி இதில் வச்சாச்சு. இது ரெண்டையுமே சேர்த்து ஃபுல்லாக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ இதோட சேர்த்து இந்த ஏலக்காய் பொடியும் சேர்த்துடலாம்.
ஃபுல்லாகவே எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதுவே வந்து உங்களுக்கு நிறைய வரும். நீங்கள் ஒரு டம்ளர் அப்படின்னா ஒரு டம்ளருக்கு எடுத்துக்கலாம். சின்ன டம்ளரால் எடுத்துனா கூட பிக்னஸ்க்குலாம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் நம்ம பிடிக்க போகிறோம். இருந்தாலுமே இதை வந்து நம்ம ஃபுல்லாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் ஈவனாக கரெக்டான அளவுக்கு பொட்டுக்கடலையும் சர்க்கரை பவுடரும் எல்லாம் சேர்ந்துமே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கீழே மேலே ஃபுல்லாக எல்லாமே ஈவனாக ஏலக்காய் பொடியோடு சேர்ந்து வாசனை ஆடுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பார்க்கலாம். நெய் வந்து ரொம்ப சூடாயிடுது அப்படிங்கிறதுனால அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். நெய்யில் வந்து முந்திரியும் திராட்சையும் வந்து நம்ம பொரிச்சிக்கலாம். லேசான சூடு வச்சு ரொம்ப ஹை ஃப்ளேம் இல்லாமல் முந்திரி திராட்சையை அப்படி பொரிச்சிக்கலாம். இதையும் வந்து நம்ம இதோடய சேர்த்துடலாம். இப்போ அதே பாணலியில் நம்ம மீதி நெய்யெல்லாம் வந்து உருக்கிக்கலாம். வந்து நல்லா சூடாக இருக்கணும். ஃப்ளேமை கம்மியாக வச்சுட்டு இதில் எல்லா நெய்யுமே சேர்த்து இது வந்து நல்லா உருகட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதோட சேர்த்து மறுபடியும் நம்ம வந்து ஏலக்காய், சர்க்கரை, பொட்டுக்கடலை பொடி எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணோம் இல்லையா? இப்போ இது மேலே இந்த முந்திரி திராட்சையும் சேர்த்து நம்ம பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மொத்தமாக மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நெய் காய்ச்சி விட்டு பிடிக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபுல்லாகவே கலந்துடலாம். இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டோம். மிக்ஸ் பண்ணி இந்த கலவையை பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு முக்கால் பங்கு அளவுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சமாக இதில் வச்சிருக்கேன். ஏன்னா தேவைக்கேற்ப நெய் விட்டு விட்டு எல்லாத்துலேயும் நெய் விட்டுட்டு நெய் போடல அப்படின்னாலும் கஷ்டம். அதே மாதிரி நீங்கள் வந்து பவுடர் அதிகமாக போனாலும் கஷ்டங்கிறதுனால பிகினர்ஸ்க்கு ஈஸியாக இருக்குங்கிறதுனால இந்த மெத்தட் நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். இதில் வந்து இதில் முக்கால்வாசி அளவுக்கு எடுத்து வச்சுட்டு தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிடிச்சிக்க போகிறோம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நீங்கள் தேவைக்கேற்ப பிடிச்சிட்டு மீதி பவுடரை கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா எப்போ தேவையோ அப்பப்போ கூட கொஞ்சம் நெய் மட்டும் காய்ச்சி விட்டு பிடிச்சிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது நெய் வந்து இந்த மாதிரி காய்ஞ்சிட்டு இருக்கு. அடுப்பை வந்து சிம் பண்ணிக்கலாம். ஒரு கரண்டியால் இப்படி விட்டோம்னா அப்படியே பொரியிற மாதிரி இருக்கும். நெய் வந்து நல்லா சூடாக இருந்தால் தான் பிடிக்க வரும்.
நெய் வந்து அடுப்பில் சிம்லேயே இருக்கட்டும். உங்களுக்கு நல்லா சூடாக இருக்குது அப்படின்னா அந்த பாத்திரம் தொடும்போதே உங்களுக்கு அடியில் சூடு தெரியும். அந்த அளவுக்கு கொஞ்சம் சூடு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கையால் நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிடலாம். ஓரளவுக்கு ஃபஸ்ட்டு வந்து நெய் சூடாக இருக்கிறப்போ, இப்போவே சூடாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு விடும்போது நல்லா வந்து கையால் கரண்டியால் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கையால் இப்படி பிடிச்சிக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு சைஸ் தேவையோ அந்த அளவுக்கு பெருசு சின்னதாக கூட நீங்கள் பிடிச்சிக்கலாம். சின்ன சின்ன உருண்டையாக இருந்தால் நமக்கு பிடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி யாருக்காவது கொடுக்கறதுக்கு கூட நமக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். சின்னதாக குட்டி எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு பிடிச்சிருந்தா கூட உங்களுக்கு இதில் நிறைய வரும். ரொம்ப ஈஸியாகவே பண்ணிடலாம். டக்குன்னு பிக்னஸ் கூட பண்ணிடலாம். அதே சமயத்தில் நம்ம வந்து கடையிலையும் வாங்காமல் வீட்டில் எல்லா வீட்லேயுமே சர்க்கரை, பொட்டுக்கடலை இது எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு பொருள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. குழந்தை பிறந்தவாளுக்குமே இது கொடுக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக கொடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை வந்து உடம்புக்குமே ரொம்ப நல்லது. சாப்பாட்டில் நெய் நிறைய சேர்த்துக்கணும் அப்படின்பா. அபியுமே பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து ரொம்ப நெய் எண்ணெய் சேர்த்துக்க மாட்டான்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி மாலாடோ ரவா உருண்டை இதிலெல்லாம் பண்ணி கொடுக்குற போது அவளுக்கு வந்து அதில் வந்து நெய் சாப்பிட்றது அவ்வளோ பெருசாக தெரியாது. சாதத்தில் விட்டு சாப்பிட்றது தான் அவளுக்கு வந்து பிடிக்கிறது இல்லை. ஸோ இந்த மாதிரி ஈஸியாகவே பிடிச்சிட்டோம் பாருங்க. டக்கு டக்குன்னு பண்ணிடலாம். ரொம்ப கஷ்டமே கிடையாது. இது ஆறி எடுத்து அப்படின்னா மேலே ஒரு மாதிரி பூத்துன்னு இருக்கும். ஒரு வேளை உங்களுக்கு உடனே ஒரு மாதிரி மேலே பூத்த மாதிரி வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக இந்த சர்க்கரை பொட்டுக்கடலை தானே அரைச்சிருக்கோம். இது மேலே லேசாக அந்த உருண்டையை ஒரு தடவை அப்படி பெரட்டி எடுத்தீங்கன்னா அந்த நெய்யெல்லாம் இழுத்துட்டு சீக்கிரமாக உங்களுக்கு சரியாயிடும். பார்த்தீங்கன்னா ஏற்கனவே போட்ட அளவுக்கே அதே அளவுக்கே திரும்பவும் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நம்ம பவுடர் பண்ணி வச்சுக்கிற போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். திரும்பவும் நம்ம இந்த மாதிரி ரெண்டாவது தடவையும் மிக்ஸ் பண்ணி இதே மாதிரி இப்படி பிடிச்சிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கு பாருங்க. மொத்தத்துலேயும் நம்ம நெய் விட்டுட்டு அது ஆறி எடுத்து சரியாக பிடிக்க வரல அப்படின்லாம் சொல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கேற்ப பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்படி ரெண்டு கையால் இப்படி ஒரு விரலால் இப்படி இப்படி பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் மோடு பள்ளம் இல்லாமல் ஷேப் கிடைக்கும். பரவாயில்ல அப்படின்னா நம்ம டக்கு டக்குன்னு பண்ணிக்கிற போது நமக்கு ரொம்ப ஈஸியாகவும் வந்துடும்.
திராட்சையை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கிற போது நமக்கு உதிர்ந்துட்டு வெளியில் வராமல் இருக்கும், பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் வந்து திராட்சையை ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிட்டேன். கட் பண்ணி அதுக்கப்புறம் பொரிக்கிற போது பெருச்சாலே கொஞ்சம் உங்களுக்கு பெருசு பெருசாக வரும் இல்லையா பொரிக்கிறச்சே. அதனால தான் நான் வந்து நம்ம பாயசத்தில் போடுற மாதிரி முழுசு முழுசாக இல்லாமல் சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி வந்து கட் பண்ணிட்டு போட்டிருக்கேன். அப்போ தான் உதிர்ந்துட்டு வராமல் இருக்கும் அப்படின்ட்டு. இப்போ இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி பிடிச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணின 2 தடவை மிக்ஸ் பண்ணின மாவு வந்து பிடிச்சாச்சு. கரெக்டாக ஒரு மீடியம் எலுமிச்சம்பழம் சைஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசும் இல்லாமல் ரொம்ப சின்னதும் இல்லாமல் மீடியமான ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு பிடிச்சிருக்கேன். கரெக்டாக 26 உருண்டை வந்திருக்கு. நான் வந்து 200 கிராம் பொட்டுக்கடலை சொன்னேன் இல்லையா, 200 கிராம் பொட்டுக்கடலை, 200 கிராம் சர்க்கரை, 200 கிராம் நெய் இதெல்லாம் எடுத்திருக்கேன். ஆனால் இன்னும் கொஞ்சமாக வந்து ஒரு 3-4 உருண்டை வர்ற அளவுக்கு நான் வந்து மிக்ஸை வந்து வச்சுட்டேன். ஏன்னா குழந்தை தூங்கி எழுந்துருது அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து இதையும் வச்சுட்டேன். இல்லைன்னா அதையுமே பிடிச்சிருப்பேன். அதே மாதிரி கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் தெரியும், நெய்யுமே கொஞ்சம் இருக்குது. மீதி இருக்கிற இந்த நெய்யுக்கும் இந்த பவுடரையும் மிக்ஸ் பண்ணினா கரெக்டாக வந்து உங்களுக்கு 30 உருண்டை வரும். மீடியம் சைஸில் 30 உருண்டை வரும். ரொம்ப சூப்பராக ரொம்ப குயிக்காக வந்துடும். அதே சமயத்தில் ஃபஸ்ட்டு பிடிக்கும்போது கொஞ்சம் சூடாகவே பிடிச்சேன். நெக்ஸ்ட் டைம் பிடிக்கிற போது கொஞ்சம் ஆறுனாலுமே நல்லாவே பிடிக்க வருது. கொஞ்சம் நெய் மட்டும் கூடுதலாக இருந்துட்டு அப்படின்னா பொல பொலன்னு உதிர்ந்து போகாமல் நல்லா பிடிக்க வருது. ரொம்ப சூப்பராக ரொம்ப ஈஸியாக டக்குன்னு வீட்டில் இருக்க பொருளை வச்சே பண்ணிட்டு பாருங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ஹெல்த்தியான மாலாடு பொட்டுக்கடையில் மாவுல ஒரு உருண்டை நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பாருங்க. எல்லாமே 200 கிராம் அளவுக்கு எடுக்கிற போது 30 உருண்டைகள் வரும். இப்போ வந்து எனக்கு 26 உருண்டைகள் வந்திருக்கு. இந்த மாதிரி மெத்தட்ல வந்து நியூ இயருக்கு நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க, பசங்களுக்கு கொடுங்க. இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர்.